வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம கொடுத்த நம்பரே ஒரு ஸ்பெஷலான ஒரு நம்பர் தான். நமக்கு நேற்றே வந்து நம்ம சூப்பராக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஸ்பெஷலாக கிடச்சிது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர் அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு, அதே மாதிரி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? சூப்பராகவே சூப்பராக கொடுத்தாங்க. இதில் அஞ்சு மூணுங்கிறதும் ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக கொடுத்துருந்தா ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த என்னை ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான மெத்தட். இங்கே நம்ம எழுதலை, எழுதாமல் விட்டுட்டோம். சரிங்களா? இப்போ நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்னென்னா, நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்கன்னா அஞ் ஏழு அஞ்சு மூணுங்கிற நம்பர் அடித்தாங்க. ஐநூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற இந்த நம்பர் தான் அடித்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம். ரொம்ப அருமையான ஒரு மெத்தடில் கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கும் நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஏபி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர் மேட்ச் ஆகுது. பட் அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். ஐநூற்றி தொண்ணூறு தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பரும் நமக்கு அதே தான், ஐநூற்றி தொண்ணூறு தான் நமக்கு ட்ரா நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சுக்கணும். ஏன்னா karunya plus ஐநூற்றி தொண்ணூறாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ஐநூற்றி தொண்ணூறு அப்படின்னு கிடச்சிது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு அடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். நமக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது நமக்கு அடித்தாங்க. இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அஞ்சாம் நம்பர் திரும்ப எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு இடத்துல அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, ரெண்டு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு, ரெண்டு ஜீரோ கிடச்சிருக்கு. சரிங்களா? ரெண்டு மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. போட்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் பெண்டிங் நம்பர் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துருவோம். கொஞ்சம் கணக்கு வருதா பாருங்க. பாருங்கள். சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே ஒரே மாதிரி வருது அப்படின்னா, ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் ஒரே மாதிரி வருது அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூறுன்னு ஒரு நம்பர் வருதா, அஞ்சு ஒன்பது ஜீரோ. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ட்ரை ட்ரா நம்பர் அஞ்சு தொண்ணூறு தான், ஐநூற்றி தொண்ணூறு தான் வருது. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் அதே தான். போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு அதுதான் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு திரும்ப கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வருது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரணும், இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி அறுபது இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம இன்னும் கூட பெஸ்ட்டாக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதில் நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப பதினாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு நாளாக இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினெட்டு நாளாக எட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் நமக்கு ஜீரோ தான். சரிங்களா? ஏன்னா இதில் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி மூணு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து நாலு. சரிங்களா? அதுக்கடுத்தபடி நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் பதினேழு பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் பத்தொம்பது நாளாக பெண்டிங். இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங். அதை நல்லா கவனமாக பாருங்கள். நமக்கு வந்து மூணாம் நம்பர் மட்டும் ரெண்டா ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. சரியா? மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கடுத்தபடி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினா பதினஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து பத்தொம்பது. அதுவும் நமக்கு இப்போ என்னையோட சேர்த்துனா ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ மூணுமே, அதாவது இங்கே இருக்கிற அந்த மூணு நம்பருமே ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் நமக்கு ஏழு. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு தான். அதுக்கு அடுத்தபடியாக ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பது நாலு நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் முப்பத்தி அஞ்சு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. இதான் ஆல்மோஸ்ட் இவ்வளோ இவ்வளோ தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சு மூணு. சரி, அந்த அஞ்சு மூணுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன் அப்படி அஞ்சு மூணு மட்டும் தனியாக கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த ஏழாம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் நம்ம மெத்தடில் வச்சுருக்கிறோம். இப்போ இந்த அஞ்சு மூணுக்கு மெயினாக நமக்கு வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐநூற்றி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு தான் அன்றைக்கி நமக்கு கொடுத்தாங்க, வின்னிங் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிள். அஞ்சாம் நம்பர் முதல்ல கொடுத்துட்றேன். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன்? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு இடத்துலையுமே அஞ்சாம் நம்பர் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் நமக்கு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி இந்த வாரம் கொடுக்குற நம்பர்லேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. பாருங்கள், இங்கே அறுநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்களா, அதுலேயும் அஞ்சாம் நம்பர் இருக்கா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஐநூற்றி ஐம் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதுலேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூறு ரெண்டுலேயுமே அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அஞ்சாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏழுக்கு அஞ்சு அப்படின்னு மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு அஞ்சு வருதான்றதையும் பாருங்கள். அஞ்சுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். அதே மாதிரி மூணுக்கு அஞ்சுங்கிறது திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணு போர்டுமே, அதாவது ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு, மூணுக்கு அஞ்சுங்கிற அந்த மூணு போர்டுமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற அந்த கணக்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க.
ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி சாரி ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் இருக்கக்கூடிய அஞ்சாம் நம்பருக்கு ஸ்ட்ராங்காக அஞ்சாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் அந்த வகையில் ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நமக்கு அடுத்தது வரக்கூடிய நம்பர் வந்து ப்ளஸ் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா ஏழுக்கு மூணுங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங்னா ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி மூணு நாள் பெண்டிங் ஒன்று, பதினேழு நாள் பெண்டிங் ஒன்று இருக்குது. அதெல்லாம் நமக்கு இன்னும் வரவே இல்லை. நம்ம நேற்று கொடுத்ததே வந்து சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஒரு நாலு நாலு நாளாக இருக்கக்கூடிய மூணாம் நம்பர் தான் கொடுத்தாங்க ஃபார்மாலிட்டிக்கு. ஆனால் இன்னும் கூட அதிகமான பெண்டிங் நம்பர் முப்பத்தி நாலு நாளும் அதே மாதிரி ஒரு பதினே பதினெட்டு நாளாக இருக்கக்கூடிய பி போர்டு பெண்டிங்கும் இன்னும் அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், அப்படியே மூணுக்கு ஏழு, அஞ்சு ஏழுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, அதே மாதிரி மூணுக்கு மூணுங்கிற நம்பரும் நமக்கு நாளைக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம திரும்ப கொண்டு வரோம். திரும்ப அஞ்சு மூணுங்கிற நம்பரை நம்ம ஃபேவரபுளாகவும் கொண்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் என்றைக்குமே என்ன சொன்னேன், ரெண்டு நம்பர் பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பும் இருக்குது நாளைக்கு. ஏன்னா மூணு இடத்துலையும் அஞ்சாம் நம்பர் கிடச்சிருச்சு. மூணாம் நம்பர் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒரே ஒரு நம்பர் சி போர்டில் மூணாம் நம்பர் எடுத்தாங்க அப்படிங்கிறக்கா எடுக்காமல் விட மாட்டாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து உங்களுக்கு இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா வெறும் நாலு நாளாக நான் நான் மூணாம் நம்பரை மட்டும் தான் எடுத்தாங்களே தவிர இன்னும் முப்பத்தி நாலு நாளாக இருந்த மூணாம் நம்பரையும் அதே மாதிரி நமக்கு முப் பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய மூணாம் நம்பர் இன்னும் எடுக்கலை. அப்போ நமக்கு அங்கேயே தான் நிற்கிது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்ப்போம், அந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பரில் மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பருக்கு நாளைக்கு பெனிஃபிட்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஏன் நாலு நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா நாலு நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் பதினஞ்சு இன்னையோட சேர்த்துனா ஒரு பத்தொம்பது இருபது நாளாக பெண்டிங்னு வச்சுங்களேன். அப்போ ஏழுக்கு நாலு ஏழுக்கு நாலு எக்ஸாக்டாக இருக்கும். அதே மாதிரி நாலுக்கு அஞ்சுக்கு நாலுங்கிறது எக்ஸாக்டாக வரலாம். அதே மாதிரி மூணுக்கு நாலுங்கிறது எக்ஸாக்டாக வரலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கடுத்தபடியே நமக்கு அஞ்சுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கடுத்தபடியாக மூணுக்கு நாலுங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எப்படி பார்த்தாலும் ஏழுக்கு நாலு, அஞ்சுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சுங்கிற அந்த ரெண்டு மூணு நம்பருக்குள்ளே மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நாலாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. நாலாம் நம்பர் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் வந்து வருதான்னு பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், ஐநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த மெத்தடாக ஃபேஸ் பண்ணி கொடுக்குறோம். இன்னும் ஒரே ஒரு நம்பர், இன்னும் ஒரு நம்பர் நமக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர்னா ஒன்றாம் நம்பர் இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா பத்தொம்போது நாளாக ஏ ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வராமல் அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு நாளாக வராமலும் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் கனெக்ட் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது. ஏழுக்கு ஒன்றுன்னு ஆடுறனால ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அதே மாதிரி மூணுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். எப்படி சுற்றினாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நாளைக்கு கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அடுத்து வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நாலாம் நம்பர் கொடுக்குறோம். அடுத்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.